தோட்டத்துல யாருமே இல்லைங்கற வாக்கியல்ல இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாருடா இருக்க தெரியுங்கய்யா கோடையே மடக்குறோம் சீக்கிரமா போய் மடையோ தண்ணி நிறுத்துறான் இதுய்யா செத்து நின்று போறான் காந்த பையில போட்டு எருமையா அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க அப்புறம் என்னையா த பண்ண மாறியா கேட்டு கேட்டா வாயில குறுக்கட்டையா வச்சிருக்கேன் இன்னும் சொல்லுடா வாயில இருக்கா கொழுக்கட்டையை வச்சிருக்கேன்

தேங்காய் இதுக்கு முன்னாடி அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு மேல எல்லாருக்கும் பொறாமடா என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு

பாவா அக்கா கஷ்டப்படுது நினைக்காமல அதுக்கு தான் தலке போட்டு தோணில நான் மைண்ட் பவலான்னு வந்தேன் நேனமணி தங்கிச்சி ப Adik vikiren padik vikirene nenachu saalchi puttiya mani indha bari oh thangi chi varra innikki evala avu patto pora potu vechirpa na eduthu kudukra innikki motu jo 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 nu kadidi poi oh thangi chi munna illa mani ayyo adhilum venda yenikku endra

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பழத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு